Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி இருபத்தி மூணு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். கனவு கண்டுட்டு இருந்தவனை தண்ணி ஊற்றி அடித்து எழுப்பி உட்கார வச்சு, என்னடா கனவா, என்னடா நீ முத்தம் கொடுக்குற மாதிரிலாம் கனவு கண்டுருக்க போல, கனவுல கூட அப்படிலாம் நினைக்கக்கூடாது சரியா, என்னோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ண அவ்வளோதான் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து போ படு போ அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரை வந்து படுக்க வச்சாரா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அடுத்த நாளே வந்து ஏதோ கார் பார்க்க போயிருக்கிறாங்க. அன்போட ஃப்ரெண்டு மாதிரி கொண்டு இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து கார் பார்க்கணும் அப்படிங்கிறனால போயிருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து கார் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சரி வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து முடிவு பண்ணுற நேரத்தில் கரெக்டாக வந்து சிவா வராரு. அவர் வந்து இந்த காரு பார்க்க வந்திருக்கீங்க போல், சரி நான் பார்த்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காரை பார்த்துட்டு இருக்கிறாரு. கார் எப்படி பார்க்கணுமோ கரெக்டாக பார்த்துட்டு இருக்காருமா அப்படிங்கிற மாதிரி வந்து கார் வெண்டாரே வந்து சொல்கிறாரு அப்படின்ட்டு இருக்க. நீ என்னம்மா டைலாக் கொடுத்த டைலாக் மேலே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு வருது அந்த அந்தால பார்க்குறக்கு. ஸோ அவர் வந்து காரெல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு மூணு ரூபா தரலாம்ப்பா, ரூமெல்லாம் வந்து அடி வாங்கியிருக்குது, அதெல்லாம் ரிப்பேர் பண்ணணும், மூணு லட்ச ரூபாய்க்குனா வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கார் ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தாங்களா, அந்த காருக்கு வந்து மூணு லட்ச ரூபாயா, சரி அவ்வளோலாம் செட் ஆகாது சார், வேணும்னா வந்து ஒரு நாலரை லட்ச ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வெண்டார் வந்து மேனேஜர் மாதிரி இருப்பான்ல, அவன் வந்து கார் காமிச்சிட்டு இருந்தவன் வந்து சொல்லிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் சரி இருங்க நான் போயிட்டு நான் வந்து மேனேஜர்கிட்டே பேசுகிறேன் வாங்க பேசலாம் அப்படின்னு மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு மேனேஜர்கிட்ட பேசுகிறப்ப தான் வந்து தெரியுது காரு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க மூன்றரை லட்ச ரூபாய்க்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லி, மூன்றரை லட்ச ரூபாய்க்கா சமங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வந்து மிச்சம் பண்ணி தந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த காரை வந்து அப்பயே வந்து ஓகே பண்ணி வாங்கிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க. அன்புக்கு ஒரு யோசனை, இவருக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்குதா, சரி இதை வச்சு ஏதாவது பண்ணுமே அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரையாக திருத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம், இவரையும் திருத்தி விட்டுருவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தா அவருக்கு வந்து ஏதாவது வேலை வச்சு தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கிறான். அதை வந்து கதிர்ட்டியுமே பேசுகிறான், உன்கிட்ட ஒன்று பேசணும் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர்கிட்ட பேச ஆரம்பிக்கான். அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க. இதுக்கு இடையிலேயே வந்து கதிர் வந்து அணு வீட்டுக்கு போயிருந்தான். அங்கே வந்து அவளுக்கு பிடிச்சதெல்லாம் சின்ன வயசுலேருந்து அவள் ஆசைப்பட்டதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்ததெல்லாம் தர முடியாமல் இருந்ததில்ல, அதெல்லாம் ஒவ்வொன்றா டெடி பேரு ஜிமிக்கி அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வாங்கி வச்சிருந்ததெல்லாம் தந்துட்டு இருக்கிறான். எமோஷ்னலாக இருந்தது அந்த சைடு அப்படின்ட்டு இருக்கா. அவளுக்கு வந்து அவள் வந்து கதிருக்கு வந்து குழிப்பணியாரம் செஞ்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அணு அன்புக்கும் வந்து கொண்டு கொடுத்துட்டு இருக்கா. அதை போய் கொடுத்துட்டு தான் வந்து இந்த மேட்டரே பேச ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல தொடர்பு போட்டு முடிச்சாங்கன்ட்டு இருக்க. ஸோ அவங்க அண்ணன் இப்படி இருக்கிற காரணம் வந்து அவர் வேலை இல்லாமல் இருக்கிறது தான், நம்ம ஒரு வேலையை உருவாக்கி தந்துருவோமே அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறா. ஸோ அது அடுத்தடுத்த எபிசோடாகவே இருக்க போகுது. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. ஸோ இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா ஓகே இருந்தது அப்படிங்கிறது தான். வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது, அன்பு என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கா சிவாக்கு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.